குழுமாயி கோவிலுக்கு குடும்பத்துடன் வாருங்கள். குழுமாயி கோவிலுக்கு குடும்பத்துடன் வாருங்கள். கும்பிட்டு சென்றாலே குறையில்லா செல்வத்தை. குழுமாயி கோவிலுக்கு குடும்பத்துடன் வாருங்கள். கும்பிட்டு சென்றாலே குறையில்லா வாழ்வுதனை அனைவருக்கும் கொடுத்திடுவாள். அவளருளை பொழிந்திடுவாள். அனைவருக்கும் கொடுத்திடுவாள். அவளருளை பொழிந்திடுவாள். அவள் பாதம் பணிந்தாலே அரவணைத்து காத்திடுவாள். அவள் பாதம் பணிந்தாலே அரவணைத்து காத்திடுவாள். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கும் தெய்வ மகள். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கும் தெய்வ மகள். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாள். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாள். குழுமாயி கோவிலுக்கு குடும்பத்துடன் வாருங்கள். கும்பிட்டு சென்றாலே குறையில்லா செல்வத்தை அனைவருக்கும் கொடுத்திடுவாள். அவளருளை பொழிந்திடுவாள். அனைவருக்கும் கொடுத்திடுவாள். அவளருளை பொழிந்திடுவாள். அவள் பாதம் பணிந்தாலே அரவணைத்து காத்திடுவாள். அவள் பாதம் பணிந்தாலே அரவணைத்து காத்திடுவாள்.